மிக அருமையாக குர்ஆனுடைய வசனத்தை ஓதிய ஹஜரத் பெருந்தகை அவர்களுக்கு அல்லாஹ் மென்மேலும் குரல் வளத்தை அழகாக்கி தருவானாக. அவருக்கு நீண்ட ஆயுளையும் எல்லா விதமான நலன்களையும் தருவானாக. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக மௌலானா மௌலவி K. மீரான்கனி இம்தாதி ஹஜ்ரத் அவர்கள், இமாம் டவுன் பள்ளிவாசல் தலைவர், புதுக்கோட்டை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا وشفيعنا وحبيبنا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال الله تعالى: النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله. அளவற்ற அல்லாஹ்வுக்கும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சிறப்பு வாய்ந்த இந்த மீலாது விழாவில் அவை தலைவரும் அறந்தாங்கி ஜமாத்துடைய தலைவரும் அறந்தாங்கி வட்டாரத்தின் ஐக்கிய ஜமாத்துடைய தலைவருமாகிய அல்ஹாஜ் எஸ்.என். ஷேக் அப்துல்லா ஹாஜார் அவர்கள், பள்ளியுடைய அறந்தாங்கி ஜமாத்துடைய முத்தவலி அவர்கள், பொருளாளர் அவர்கள், துணைத் தலைவர்கள், நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தாரர்கள், இன்னும் இங்கு வருகை இருக்கக்கூடிய தாய்மார்கள், அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ்விற்கு பிடித்தமான இடமாகிய இடம் இந்த உலகத்தில் உண்டு என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இடம் பள்ளிவாசல்.
அந்த பள்ளிவாசலில் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கக்கூடிய வல்ல ரஹ்மான் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாக. இருலோக சர்தார் நம்பிரான் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி நடந்து சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அருளும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியமானவர்களே, இன்றைய தினத்தில் இந்த ஒரு நிகழ்வை நமது நிர்வாகம் ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், இந்த நிகழ்விற்கு உலமாக்கள், நிர்வாகம் எல்லோரும் சேர்ந்து ஏற்படுத்தக்கூடிய இந்த நிகழ்விற்கு சிறப்பு பேருரை நிகழ்த்துவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய ஹதரத் பெருந்தகை அவர்கள், அவர்களை பற்றி நமது மக்களுக்கு சிலருக்கு தெரியலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை எல்லாம், நபிமார்கள் வரலாறு, இன்னும் இஸ்லாத்துடைய வரலாறுகள் எல்லாவற்றையுமே தெளிவாக ஆணித்தரமாக வாழ்க்கை வரலாறுகளை எல்லாம் மக்களுடைய உள்ளத்திலே பதியும் அளவிற்குண்டான ஒரு பேச்சாற்றல் உடைய பெருந்தகை ஹதரத் அவர்கள். வரலாற்றிலே சும்மா திரித்து விடுவது என்பதெல்லாம் கிடையாது. ஆதாரபூர்வமான முறையிலே பேசக்கூடிய ஹதரத் அவர்கள் தான் நமது ஊருக்கு வருகை தந்திருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் ஹதரத் அவர்களுக்கு நோயோடு இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் தந்து இந்த குடும்பத்தார்களுக்கும் எல்லா நலம் வல்லுநா என்பதாக நமது ஊர் ஜமாத் நிர்வாகம் எல்லோரும் சார்பாக முதலில் ஹதரத் அவர்களுக்கு துஆ செய்து கொள்கிறோம். கண்ணியமானவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது விழா எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் இது சாதாரணமான விழா என்பதல்ல. நம் உயிருக்கு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் எடுத்திருக்கிறோம். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி யார், எப்படியாப்பட்டவர் என்று சொன்னால் மூமின்களுடைய அவருடைய உயிருக்கு மேலானவர் என்று வல்ல ரஹ்மான் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நம்முடைய, அதாவது நாம் நேசிக்கக்கூடிய மனைவி, பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள் அனைத்தையும் விட ஏன் நம் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய நபர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நபியின் மீது ஒரு விழா எடுக்கிறோம் என்று சொன்னால் அந்த விழாவிலே ஆட்டப்பாட்டம் இருக்கிறதா, என்ன இருக்கிறது? நபியினுடைய வரலாற்றை சொல்லப்படுகிறது. வரலாற்றை சொல்லப்பட்டு நபியின் மீது ஸலவாத்துகள் சொல்லப்பட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து அந்த துஆவின் மூலமாக இங்கு இருக்கக்கூடிய சில பொருட்களை நாசா தபருக்கு என்று சொல்லி வழங்குகிறோம் என்று சொன்னால் இவைகளெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளவையே. நம்முடைய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிக்கூடிய அந்த வழிமுறையை தான் நாம் பின்பற்றி நடந்து கொண்டிருக்கிறோம் என்பது சந்தேகமில்லை. கண்ணியமானவர்களே, உயிருக்கு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இருக்கிறதே சொல்லி மாள முடியாது. அவ்வளவுக்கு 63 ஆண்டுகள், 63 ஆண்டுகளிலே 23 ஆண்டுகள் அவர்கள் பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள் இருக்கிறதே, நம்மளினால் ஒரு சின்ன ஒரு கஷ்டம் கூட நம்ம தாங்கிக் கொள்ள முடியாது. சாதாரணமான ஒரு தலைவலி வந்து விட்டாலோ, ஒரு பல்வலி வந்து விட்டாலோ தாங்க முடியும் என்று சொல்கிறோம். ஆனால் உயிருக்கு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையேந்தி அல்லாஹ் கேட்டு விட்டாலே போதுமானது. ஏன் கையேந்தி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளத்தினால் நினைத்தாலே போதுமான அல்லாஹ் சிபாக்கி விடுவான். அல்லாஹ் அந்த நபிக்கு இந்த உலகத்திலான பொருளாதார வகையாக எந்த எதுவாக இருந்தாலும் சரி, நபிகள் என்ன நாடினார்களோ என்ன நினைத்தார்களோ அதை அப்படியே கொடுப்பதற்கு அல்லாஹ் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த சோதனைகள் எல்லாத்தையும் வெற்றி கொண்டார். சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் எல்லாம் கேள்விப்பட்ட சம்பவங்கள் தான். சுஜூதிலே சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் கூட ஒட்டகத்துடைய குடலை தூக்கி வைத்துவிட்டு சுஜூதிலிருந்து எழுந்திருக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் கூட அந்த சோதனையும் அந்த குப்பார்கள் கலிமா சொல்லாதவர்கள் கொடுத்த அந்த கஷ்டத்தை எல்லாம் தாங்கிக் கொண்டார்கள். ஏன் இன்னொரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபத்துல்லாஹிலே சுஜூதிலே இருந்து இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே பெரிய ஒரு பாறாங்கல்லை தூக்கி வந்து முதுகுக்கு மேலே வைக்கிறார்கள். அதை எழுந்திருக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே அதில் இருக்கிறார்கள். சுத்தி அந்த கயவர்கள் எல்லாம் கைதட்டி சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்த இந்த செய்தி சொல்லப்பட்டதற்கு பிறகு அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் சிறுவயது உடையவர்கள் அங்கு வந்து பார்த்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையை அவர்களால் தள்ள முடியாத தள்ளி தள்ளிவிட்டு அழுது கொண்டிருக்கிற நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்திருத்து உட்கார்ந்து சொல்லக்கூடிய வாசகம், அம்மா பாத்திமா, உம்முடைய தந்தைக்கு இப்படியெல்லாம் ஒரு தண்டனை வருகிறதே, இதான் சோதனை வருகிறதே என்பதை நீ அழுக வேண்டாம், நீ கவலைப்பட வேண்டாம், உம்முடைய தந்தையை அல்லாஹ் பாதுகாப்பான், நீ கவலை கொள்ளாதே, அழுகாதே என்று ஆறுதலை சொன்னார்கள். அதன் மட்டுமா, நபிகள் பெருமான் அல்லாஹ்வுடைய பட்ட கஷ்டங்களுக்கு எதற்காக வேண்டி அவர்களுக்காக வேண்டியா? அவர்களை நாடி இருக்கக்கூடிய இந்த உம்மத்துகளுக்காக வேண்டி. இந்த உம்மத்துகள் நரகத்திற்குள் சென்றுவிடக் கூடாதே, அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டுமே, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் கையேந்தி கேட்க வேண்டுமே, அந்த அல்லாஹ்வை வணங்க வேண்டுமே என்ற ஏகத்துவத்தை அல்லாஹ்வை மோமினுடைய உள்ளத்திலே இருக்க வைப்பதற்காக வந்ததுதான் நபி பெருமானார் அவர்கள். கண்டதை காட்டி கொண்டதை போல என்று வாழ்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே அந்த உள்ளத்திலே அல்லாஹ் உட்கார வைக்க வேண்டும். கல்புமின் அரிசுல்லாவாக அல்லாஹ்வுடைய அரசு எங்க இருக்கிறது? மோமினுடைய உள்ளத்தில் இருக்கிறது என்பதை நிலைநாட்டுவதற்காக வேண்டி ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் அல்லாஹ் இருக்க வைத்தார்கள் பெருமானார் அவர்கள். அதற்கு அடுத்தபடியாக வந்தவர்கள் சஹாபாக்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், அவுலியாக்கள், அவர்களும் அந்த வேலை செஞ்சார்கள். காலங்கள் தொன்று தொற்று சஹாபாக்கள், அவுலியாக்கள், வலிமார்கள் எல்லோருமே, சேகுமார்கள் எல்லோருமே மக்களுக்கு மத்தியிலே மார்க்கத்தை போதித்து அந்த உள்ளத்திலே அல்லாஹ் இருக்க வைத்தார், பாடுபட்டார்கள். மஹீதீன் அப்துல் காதிர் கத்தாஸ் அவர்கள் கௌசி என்ற பெயரும் இருக்கிறார்கள். கௌசி என்று சொன்னாலே அவர்களை நாடி சென்றால் என்ன நாட்டத்தில் செல்கிறார்களோ அந்த நாட்டத்திற்காக வேண்டி மஹீத் அப்துல் கத்தாஸ் அசீஸ் அவர்கள் அவருடைய நாட்டத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அந்த தன்மையை பெற்று அந்த நபருக்கு கலிமாவையும் கொடுத்தார். கலிமாவோடு வாழ வேண்டும் என்ற வாழ்க்கையும் கற்றுக் கொடுத்தார். கண்ணியமானவர்கள், அப்துல் வலிமார்கள் அந்த மஹீதீன் அப்துல் கத்தாஸ் அசீஸ் அவர்கள் பிறந்த மாதமாகிய இது அவர்கள் உருவு பெற்றிருக்கக்கூடிய மாதமாக இந்த ரபியுல் ஆஹிர் மாதத்தில் நாம் விட்டிருக்கிறோம். ஹஜ்ரத் பெருந்தகை அவர்கள் மீலாது நபி விழா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் வலிமார்களை பற்றியும் பெண்களுக்கு உண்டான ஒரு படிப்பனைகளை பற்றியும் பல செய்திகள் சொல்ல இருக்கிறாங்க. அவர்களுடைய அந்த செய்திகளை, அந்த ஆயத்து ஹதீஸ்களை, வரலாறுகளை எல்லாம் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். கவனிக்கின்ற பொழுது நிச்சயமாக வல்ல ரஹ்மான் ஒரு மாற்றத்தை நமக்கு தருவான் என்று சந்தேகமில்லை. ஏதோ வந்தோம் போனோம் என்று இல்லாம ஒரு கடைக்கு போனோம் என்று சொன்னால் ஒரு பொருள் வாங்கணும், போயிட்டு திரும்பி வர மாட்டோம். நமக்கு தேவை ஒரு பொருள் தேவை என்று சொன்னா வேண்டிய பொருள் வாங்கிட்டு தான் வரும். இப்ப பள்ளிக்கு வந்துட்டோம்னு சொன்னா, இப்ப இன்னைக்கு வந்திருக்கிறோம், இந்த நேரத்தை உட்கார்ந்துன்னு சொன்னா இந்த மீலாது விழாவில் இன்றைய தினத்தில் அறந்தாங்கி பெரிய பள்ளிவாசல் உட்கார்ந்து சொன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் பொருத்தத்தை பெற்றதாக சொல்லலாம். சொல்லக்கூடிய பயானிலிருந்து விளக்கத்திலிருந்து ஏதாவது ஒன்றாவது என்னோட உள்ளத்தில் பதிவைத்து விடும் என்று சொன்னார். அப்பொழுதுதான் நாம் இந்த விழா எடுக்கிறது எல்லாத்திற்கு அல்லாஹ் உடைய பரக்கத்து எல்லாம் கிடைக்கும். இதை கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வு நடக்க இருப்பதனால சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். வல்ல ரஹ்மான் நம்மளுடைய அமலை கபூல் செய்து கொள்வானாக. அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை பெற்று வாழக்கூடியவர்களாக நாம் எல்லோருமே அவுலியாக்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாம்.